வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரம் உள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியில் இறங்கி கிரியை செய்யும் நாங்கள் செபிக்கிறோம். இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை விடுதலையோடு இறங்கி அனைவருக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை அருளும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இந்த இடத்துல அமர்ந்திருக்கிற உமது பிள்ளைகள் வெறுமையாய் வீட்டுக்கு போகவே கூடாது. தொலைக்காட்சியின் வாயிலாக தங்கள் இல்லத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக பாரத்தோடு நான் ஜெபிக்கிறேன். அனைவருக்கும் இது ஒரு அற்புதமான நாளாக இருக்கட்டும். அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய எதிர்பாராத விதமான மிகப்பெரிய அற்புதங்கள் நிகழும்படியாக நான் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி, அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லோருக்கும் தகப்பனானான்.
இந்த வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வரி இருக்கிறது, இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். He calleth things that were not as though they were. அதனுடைய வல்லமை உள்ள தேவன் நம்முடைய தேவன். ஆபிரகாம் பிள்ளைகளே இல்லை, குழந்தைகளே கிடையாது. 100 வயசு ஆகிட்டு குழந்தைகளே இல்லை. அப்போ கர்த்தர் கொடுக்குற வார்த்தை என்ன, ஆறுதலின் வார்த்தை என்ன தெரியுமா? நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவாய், அநேக ஜாதிகளுக்கு நீ தகப்பனாவாய். எப்போ? அவனுக்கு ஒரு பிள்ளை கிடையாது. இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். இந்த உலக பிரகாரமான காரியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, மனிதன் ஒரு காரியத்தை ஒரு செய்யணும்னா ஏதாவது ஒரு காரியத்தை வச்சுட்டு தான் அவன் ஒரு காரியத்தை செய்ய முடியும். ஆனால் கர்த்தர் அப்படி இல்லை. ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் அவர் எதையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். Man can do anything out of something. ஏதாவது செய்யணும்னா அவன் ஏதாவது ஒன்று இருக்கணும் அவன்கிட்ட. But God can do anything out of nothing. That is the mighty power of God. நாம் ஆராதிக்கிற தேவன் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்தை எடுத்து பார்ப்போம்.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று.
இந்த உலகத்தினுடைய ஆரம்ப வரலாறு பார்த்தீங்கன்னா, பூமி முழுதும் ஒழுங்கின்மையும் வெறுமையாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. உலகமே இருள் அடைந்து கிடந்தது, இருள் அடைந்து கிடந்தது. அந்த நேரத்தில் கர்த்தர் அந்த உலகத்தை பார்க்கிறார். இருள் நிறைந்த உலகத்தை பார்த்து சொல்றாரு, வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். அவர் வாயில் இருந்த வார்த்தை வந்த உடனே சூரியன் உண்டாயிற்று, சந்திரன் உண்டாயிற்று, எல்லா நட்சத்திரங்களும் உண்டாயிற்று. அவர் வாயிலிருந்த வந்த வார்த்தை இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் தேவன். இருளில் இருந்த நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கட்டாயமா வெளிச்சத்தை கொண்டு வருவார். இன்றைக்கு எனக்கு ஒண்ணுமே இல்லையே நினைக்கலாம். ஆனா ஆண்டவரே, இருளடைந்த உலகத்துக்கு நீர் வெளிச்சத்தை கொடுத்தது போல என் வாழ்க்கையில் இருளடைந்த என் வாழ்க்கைக்கும் நிச்சயமாக கர்த்தர் அற்புதத்தை செய்வார். விசுவாசத்தால் தேவனுடைய மகிமையை காண்பார். கர்த்தர் நிச்சயமாக தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். இருளடைந்த வாழ்க்கை, உலகம் முழுவதும் இருளா இருந்த ஹோல் வேர்ல்டு டார்க்னஸ், அப்படி இருந்த நேரத்தில் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். உடனே வெளிச்சம் உண்டாயிற்று. இந்த தேவன் நம்முடைய தேவன். இந்த தேவன் நம்முடைய தேவன். அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார், அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் மகா வல்லமை உள்ளவர், மகா வல்லமை அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் கூட கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆண்டவரிடத்துல நம்பிக்கையாக இருக்கணும். இந்த மாதத்தில் ஆண்டவர் எப்படி நடத்துவார், என் இனி வாழ்க்கையில் எப்படி நடத்துவார். இருளடைந்த உன் வாழ்க்கைக்கு தேவன் வெளிச்சத்தை கட்டளையிடுவார். ஆண்டவரே, இருளடைந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுத்தது உண்மையானால் இருளடைந்த என் வாழ்க்கைக்கு நிச்சயமாக வெளிச்சத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். அந்த தேவன் நம்முடைய தேவன். நம்முடைய தேவன் அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார், அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் 18ஆம் வசனம், 2 Kings chapter 3 verse 17 and 18.
நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்கள் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். மோவாபியரையும் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார்.
கர்த்தர் சொல்றாரு, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையே வராது. இந்த கிணறுல ஒரு சொட்டு தண்ணி இல்லையா, மழையே இல்லை, எப்போ சார் வரும்? ஆனாலும் கர்த்தர் இந்த கிணறை நிரப்ப வல்லவர், அவர் பள்ளத்தாக்கை நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். கர்த்தரின் பார்வைக்கு இது அற்பமான காரியமாய் இருக்கிறது. இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம்முடைய தேவன். அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். நம்ம ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் பொழுது கையில் ஒன்றுமே இருக்காது. கர்த்தர் அற்புதமாய் கொடுக்க ஆரம்பிப்பார். கர்த்தர் அற்புதமாய் நம்மை தேவைகளை சந்திக்க ஆரம்பிப்பார். அற்புதவிதமாய் நடத்துவார். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. மனுஷனால் கூடாதது தேவனால் எல்லாம் கூடும். என் வாழ்க்கையில இனி எப்படி நான் நடத்துவேன், இனி எப்படி நான் கடந்து போவேன், இனி எனக்கு யார் உதவியாக இருக்கிறார்? கர்த்தர் சொல்றாரு, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். எவ்வளோ பெரிய தேவன் நமக்கு உண்டு. எங்கே பார்த்தாலும் வறட்சி, வறட்சி, வறட்சி. அவங்க விவசாயிகள் சொல்லுவாங்க, எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு சார் மழை வந்து, மழையே இல்லை சார், மழையே இல்லை. கர்த்தர் சொல்கிறாரு, ஏன்பா மழை இல்லைன்னு நினைக்கிற? நான் மழை இல்லைன்னா கூட இந்த இடத்துல நான் தண்ணியை கொண்டு வர வல்லவராக இருக்கிறார். அந்த தேவன் நம்முடைய தேவன். அவர் சிருஷ்டி கர்த்தர். He is the creator of heaven and earth. எல்லாவற்றையும் அவர் உண்டாக்கினார். உண்டானதென்றும் அவரை அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆண்டவரிடத்தில் முழுமையாக ஒரு காரியத்தை நம்பி இறங்கும் பொழுது கர்த்தர் அற்புதமான தேவைகளெல்லாம் சந்திப்பார். கர்த்தர் அந்த இடத்துல அந்த 18ஆம் வசனத்தில் சொல்லும் பொழுது, எதிரிகளை உன் கையிலே ஒப்பு கொடுப்பேன் என்றார். நாம் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். நம் காரியங்களை பொறுப்பெடுத்துக் கொள்கிறவராய் இருக்கிறார். நம் இந்த காரியத்தை எப்படி செய்வோம், எந்த காரியத்தை செய்வோம்? கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். கர்த்தர் மேலே நம்ம பாரத்தை வைக்கிறோமா? நம்முடைய அன்றாட தேவைகளை எல்லாம் ஆண்டவரே நீங்கள் பார்த்து கொள்ளுங்கன்னு கேட்கிறோமா? என் காரியங்கள் எல்லாம் நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க என்று கேட்கிறோமா? கர்த்தர் அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார், அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே இந்த காரியத்தை நீங்க செய்யுங்க, இந்த காரியத்தை நீங்க செய்யுங்க. அற்புதங்களை செய்கிறவர் கர்த்தர், அதிசயங்களை செய்கிறவர் கர்த்தர். ஆண்டவரிடத்துல ஒரு காரிய திட்டத்தை கொடுத்துட்டு நீங்க அமைதியா இருங்க. கர்த்தர் எவ்வளோ அருமையாக நடத்துவார் தெரியுமா? அந்த தேவன் நம்முடைய தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன் பெரியவராய் இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவர். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது ஐத்தீகு என்னும் பேர் கொண்ட ஒரு வாலிபன் ஜன்னலில் உட்கார்ந்திருந்து பவுல் நெடுநேரம் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கையில் மிகுந்த தூக்கமடைந்து நித்திரை மயக்கத்தினால் சாய்ந்து மூன்றாம் மெத்தையிலிருந்து கீழே விழுந்து மரித்தவனாய் எடுக்கப்பட்டான். உடனே பவுல் இறங்கி போய் அவன் மேல் விழுந்து அவனை அணைத்து கொண்டு, கலங்காதிருங்கள், இவன் உயிர் இவனுக்குள் இருக்கிறது என்றான். பின்பு ஏறிப்போய் அப்பம் பிட்டு புசித்து விடியற் காலமளவும் வெகுநேரம் பேசிக்கொண்டிருந்து பின்பு புறப்பட்டான். அந்த வாலிபனை அவர்கள் உயிருள்ளவனாக கூட்டிக் கொண்டு வந்து மிகுந்த ஆறுதல் அடைந்தார்கள்.
இந்த சம்பவத்தை நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம். பவுல் அவர் வேறு பிரசங்கம் பண்ணுறார். அவர் எவ்வளோ நேரம் பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ நேரம் பேசுகிறாரு?
நெடுநேரம் பேசுகிறார். யாராவது பவுல்கிட்ட போய், பிரதர் 10 நிமிஷத்தில் பிரசங்கம் முடிச்சிருங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட், பவுல் கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிடுவார். அந்த மாதிரி அளவு. ஆனால் நெடுநேரமாய் பிரசங்கித்தார். பவுலெல்லாம் எந்த கன்வென்ஷனுக்கும் கூட மாட்டாங்க. ஏன்னா அவர் இதெல்லாம் செட் ஆகாது, இந்த பசங்கிட்டெல்லாம் வருது. ஆனால் பவுல் பிரசங்கம் பண்ணுறாரு பாருங்க, எப்படி பேசுகிறார் பாருங்க. அவர் பேசுகிற ஸ்பீச்சை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம் என்னென்னா, அந்த ஜன்னல் அருகிலே ஒரு வாலிபன் உட்கார்ந்துருக்கிறான், ஐத்திமி என்ற பையன். அவன் அந்த ஜன்னல் அருகிலே உட்கார்ந்துருக்கிறான். அவங்க சொல்லியிருப்பாங்க, எப்பா உள்ள இடம் இருக்குப்பா வந்து உட்காரு. இல்லை இல்லை இல்லை, ஜன்னல் தான் அவருக்கு சேஃபஸ்ட் பிளேஸ், அங்கே உட்காந்து சும்மா இருக்கக்கூடாதா? பவுல் பேசுகிறார் பேசுகிறார் பேசுகிறார், நெடுநேரமாய் பேசுகிறார். எந்த அளவுக்கு பேசுகிறாருன்னா, அவன் தூங்கி விழுந்துட்டான். மூணாவது மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டான். எப்படி இருக்கு பாருங்க. அதில் பவுல் என்ன பண்ணாரு, உடனே கீழே இறங்கி போயிட்டார். கீழே இறங்கி போயிட்டார். கவலைப்படாதுப்பா, என் பிரசங்கத்தை நீ தூங்கினாலும் பரவாயில்லன்னு இறங்கி போயிட்டார். அவன் செத்தவனாய் கிடக்கிறான். Is a dead body, dead body, no life. அவனுக்குள்ள உயிர் கிடையாது, உயிர் இல்லை. அப்போ அவன் மேலே விழுந்து சொல்றாரு, இவனுடைய உயிர் இவனுக்குள் இருக்கிறது. அவனுக்குள்ள உயிர் கிடையாது, நோ லைஃப். ஆனாலும் சொல்றாரு, இவனுடைய உயிர் இவனுக்குள் இருக்கிறது. இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவரின் தேவன். அவர் ஜெபித்த உடனே உயிர் திரும்பி வந்து விட்டது. அவனை உயிரோடு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். பாருங்க, இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவரின் தேவன். பவுலுடைய வாழ்க்கையில கர்த்தர் விசேஷித்த வல்லமையை வெளிப்படுத்தினார். வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது பவுலுடைய கரத்தினாலே கர்த்தர் விசேஷித்த அற்புதங்களை செய்தார் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. God brought special miracles by the hand of Saint Paul. அவருடைய ஊழிய பாதையில் எல்லா அப்போஸ்தலரை காட்டிலும், அனைத்து அப்போஸ்தலரை காட்டிலும் விசேஷித்த அற்புதங்கள் நடந்தது. விசேஷித்த அற்புதங்கள் நடந்தது. இவன் மரித்தவனாய் எடுக்கப்பட்டவனை மூன்றாவது மெத்தையிலிருந்து கீழே விழுந்திருப்பான் என்றால் அவனுடைய பாடி ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே கொலாப்ஸ் ஆகிருக்கும். அவனுடைய ஸ்கல் உடஞ்சிருக்கும், உடம்பெல்லாம் எலும்புகள்லாம் நொறுங்கி இருக்கும். ஆனால் இவர் ஜெபம் பண்ணி முடித்த வேகத்தில் உயிரும் வந்தது, எல்லாம் பெர்ஃபெக்ட் ஆகிவிட்டது. எந்தெந்த பாகம் பாதிக்கப்பட்டதோ எல்லாம் சரியாச்சு. இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம்முடைய தேவன். எந்த விதத்திலும் அவனை உயிரோடு கொண்டு வந்து நிறுத்தினார். எவ்வளோ பேரும் அவங்க போய் பார்த்துருப்பாங்க, எங்கப்பா அடிபட்டது, எங்கப்பா வீங்கி இருக்கு? இல்லை, ஒன்றுமே இல்லை. நீ உண்மையாக நீ தான் விழுந்தியா, வேற யாரும் விழுந்தாங்களா? இல்லை, நான் தான் விழுந்தேன். ஒன்றும் இல்லை, எல்லாம் வந்தேன், நேற்று வந்த மாதிரியே இன்னைக்கு இருக்கிறேன். அருமையானவர்களே, இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம் தேவன். நாம் ஆராதிக்கிற இயேசு வல்லமை உள்ளவர். ஆராதிக்கிற இயேசு வல்லமை உள்ளவர். மருத்துவ ரீதியின்படி எல்லா வியாதிக்கும் மருந்து கிடையாது. எல்லா வியாதிக்கும் 100க்கு 100% மருந்து கிடையாது. அது ஒரு காலம் ஒரு அளவுக்கு அவங்கள தள்ளிக்கிட்டே போவாங்க. ஆனால் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கரத்தில் வரும் பொழுது எல்லா வியாதிக்கும் மருந்து என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உண்டு. அவர் ஒருவர் தான் குணப்படுத்த முடியும். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் தேவன். அதிசயங்களை செய்கிறவர் நம்முடைய தேவன். அவர் நேற்று இன்றும் என்று மாறாதவர். விசுவாசத்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அவர் மனிதனை குணப்படுத்துவதற்காக அவர் இறங்கி வந்திருக்கிறார். எந்த அளவுக்கு பாருங்க, பவுலுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஐத்தியுமே என்ற வாலிபனை உயிருள்ளவனாய் கொண்டு வந்து நிறுத்தக்கூடும் என்றால், இன்றைக்கும் தம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கும் அவருடைய வல்லமை உள்ளவர், அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். மனிதனுடைய உயிர் போனாலும் திரும்பி கொண்டு வர வல்லவராய் இருக்கிறார். செத்த எந்த உறுப்பானாலும் சரி, எந்த பாகமானாலும் சரி, அதை புதுப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் சிருஷ்டி கர்த்தர், சிருஷ்டி கர்த்தர். அதனால தான் ஆண்டவரை நம்ம உண்மையாகவே ஆராதிக்கிறோம், ஆண்டவரை அழைக்கிறோம். நீங்கள் வாங்க ஏசப்பா, நீங்கள் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்கும் போது அவர் இறங்கி வருகிறார். அவர் இறங்கி வந்து கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார். எத்தனையோ பேருக்கு அற்புதத்தை செய்தவர், எத்தனையோ பேருக்கு அற்புதங்களை செய்தவர். யோவான் 11ஆம் அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் பொழுது 37ஆம் வசனத்தில் படிக்கும் பொழுது, மரித்த லாசரு நாருமே 4 நாள் ஆயிற்று, ஒரே வார்த்தை தான் சொன்னார், லாசருவை வெளியில வான்னார். மரித்தவன் எழும்பி வந்தான், மரித்தவன் எழும்பி வந்தான். இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம்முடைய தேவன். இன்றைக்கும் அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அவருடைய அற்புதங்கள் அருள்நாதர் இயேசுனுடைய ஊழிய பாதையில் 3.5 வருடங்கள் முழுதும் அற்புதம், அற்புதம், அற்புதம். எந்த மனிதன் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, வியாதி உள்ள மக்களை உடனுக்குடன் அற்புதத்தை நடந்தது. குருடன் இமைப்பொழுதிலே பார்வை அடைந்தார். 38 ஆண்டுகளாய் படுத்திருக்கிறவனை எழுப்பி நடப்பினார். எல்லா அற்புதங்கள் நடந்தது. எப்படி? இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம் தேவன். ஆனால் ஆண்டவரிடத்துல உண்மையாக அவர் நம்புகிறோமா? அந்த அற்புதத்தை நம்புகிறோமா? கர்த்தருடைய வல்லமை இன்றைக்கும் மாறி போகவில்லை. நம்முடைய விசுவாசம் தரை மட்டத்துக்கும் கீழே போய்விட்டது. ஆனால் கர்த்தரிடத்துல முழு மனதுடன் ஆண்டவர் சொல்றாரு, லாசருடைய சகோதரிகளை பார்த்து, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எத்தனை பேர் உண்மையான அந்த விசுவாசம் உண்டு? எத்தனை பேருக்கு அந்த விசுவாச வாழ்க்கை உண்டு? கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விசுவாசத்தை உண்மையாகவே ஆண்டவரே நீங்கள் செய்யுங்க, நீங்கள் அந்த அற்புதத்தை செய்யுங்க, கர்த்தர் நிச்சயமாக இறங்கி வருவார். தம்முடைய பிள்ளைகளுக்கு அதிசயங்களை செய்கிறவராக இருக்கிறார். மக்களிடத்தில் ஆண்டவரிடத்தில் கேட்கிற ஒரே காரியம் என்னன்னா, ஆண்டவரே என் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்யுங்க, என் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்யுங்க. நாம் நம்முடைய அற்புதத்துக்காக, நமக்கு ஒரு அற்புதம் நிகழும்படியாக, நமக்கு நம் வாழ்க்கையில கர்த்தர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படியாக ஆண்டவரிடத்துல நம்ம கேட்போமாக. நம்ம எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியில் இறங்கி கிரியை செய்யும் நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் இறங்குவதாக. ஒவ்வொருவரோட இடைபடும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுது உம்முடைய வல்லமை இறங்கி கிரியை செய்வதாக. எந்த பாதிப்பு இருந்தாலும், எந்த கண்ணீர் கவலைகள் வேதனைகள் இருந்தாலும் உடனுக்குடன் அற்புதத்தை செய்வீராக. இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் என் தேவன். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் என் தேவன். தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். யாருக்கு எந்த பாகத்தில் எந்த பாதிப்பு இருக்கிறதோ, எந்தெந்த சரீரத்தில் எந்த உறுப்பு அழுகி இருக்கிறதோ, கெட்டு போயிருக்கிறதோ, மீண்டும் அதை புதுப்பிப்பீராக. புதிய காரியத்தை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுது உம்முடைய வல்லமை இறங்கி கிரியை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமை இறங்குவதாக, அதிசயங்கள் செய்வீராக. உம்முடைய கரத்தை நீட்டி அற்புதத்தை கட்டாயமாய் செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, சுகர் அதிகமாக இருக்கிறதே என்று கலங்குகிற உள்ளங்களுக்கு அந்த சுகரை இல்லாதபடி செய்வீராக. கொலஸ்ட்ராலை உடம்புல நார்மல் கீழே வருவதாக. எந்த விதமான இரத்த கொதிப்பு எதுவாக இருந்தாலும் I command a miracle right now in the name of Jesus. அதிசயங்களை செய்வீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.